குறைகளை தீர்ப்பாய் கணபதியே. என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர். சிவ சிவ என்று பார்வதிதானே, சிவ சிவ என்கிற நீர்வினையாலும். எல்லாம் வல்ல என் பரம்பொருளின் திருவருள் குருவே இங்கே எழுந்தருளி அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ்வதற்கு அருள்பாலிக்க செய்யும் தொழில் மேன்மை பெற வேண்டும். நினைத்த காரியம் கைகூட வந்த காரியம் அனைத்தும் செயலாக்க வேண்டும். அனைத்திற்கும் நீயே முதல்வனாக முன்னின்று அருள்பாலிக்க. எந்த நோயில்லாத மக்களுக்கு எல்லா நோயும் குணமாக வேண்டும். நோயில்லாமல் அனைத்து மக்களும் உயிர் வாழ வேண்டும். எல்லாம் உனது பெரும் கருணையினால் நடைபெறும். பொல்லாமணியே ஓ.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் அகத்தியர். அவருக்கான ஒரு அடையாளமே வந்து இப்போ குறைஞ்சது மட்டும் இல்லாமல் எங்கேயுமே காண முடியாத நிலையில இருக்கு.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெங்கும் வாழும் எல்லா மக்களுக்கும் சித்தர்களுடைய அருள் எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. சித்தர்களுடைய பேரருளால் தான் இந்த உலகம் இன்னைக்கு இயங்கிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத பன்னெடுங்காலத்திற்கு பிறகு இப்போதான் மத்திய அரசு இதை தெரிஞ்சு இந்த நாளை தேசிய சித்தா நாளாக இரண்டாயிரத்தி பதினெட்டுல மதிப்புக்குரிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி தான் இதை அறிவித்து இந்த வெளி உலகத்திற்கு இப்படி ஒரு தினம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். முதல்ல அவருக்கு இந்த நேரத்தில் நாங்கள் எங்களுடைய சித்தர்களின் சார்பாகவும் இந்த சித்த மருத்துவத்தை செய்து கொண்டிருக்கிற சித்த மருத்துவர்களின் சார்பாகவும் நம்முடைய பாரத பிரதமருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை இந்த இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க நான் கட கடமைப்பட்டிருக்கேன். இந்த சித்தர் தினம் அப்படிங்கிறது எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பாரத நாட்டினுடைய தொன்று தொட்டு நடந்து கொண்டிருக்கிற தொன்மையான மருத்துவ கலை, ஜோதிட கலை, ஆன்மீகம் இவற்றையெல்லாம் உள்ளடக்கி இவற்றுக்கெல்லாம் தந்தை யார் என்று நாம் முன்னோக்கி பார்த்துக்கிட்டே போனோம்னா கடைசியில் அது போய் நிற்கிற இடம் சித்தர்களுடைய பாதம். இப்போ என்னை வந்து உங்க அப்பா பேர் சொல்லுங்கன்னா சொல்ல முடியும், தாத்தா பேர் சொல்லுங்கன்னா சொல்ல முடியும், அவருடைய அப்பா பேர் சொல்லுங்க, ஒரு நாலு தலைமுறை ஐந்து தலைமுறை பேர் தான் தெரியும், அதுக்கப்புறம் தெரியாது.
சரி, அதுக்கு முன்னால யார் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் யாருன்னா சித்தர்களுடைய பாதத்துல தான் போய் நிற்குது. அப்ப நாமெல்லாம் யார் என்றால் சித்தர்களுடைய வழித்தோன்றல்கள் அப்படின்னு தான் பண்டைய தொன்மையான தமிழ் இலக்கியங்கள் சொல்லுது. அதை வச்சுதான் இன்னைக்கு மத்திய அரசு இப்போ நடந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய நம்முடைய பாரத பிரதமர் பிரதமராக பதவியேற்ற பிறகு நம்முடைய மண் சார்ந்த மகிமைகள் என்ன அப்படிங்கிறத எடுத்து ஆயுஷ்னு ஒரு அமைப்பை அமைக்கிறாங்க. இந்த ஆயுஷ்ல என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சித்தா இருக்கு, ஆயுர்வேதா இருக்கு, ஹோமியோபதி இருக்கு, யோகா நேச்சுரோபதி இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் தந்தை யார் அப்படின்னா இதெல்லாம் சித்தர்கள் தான் கொடுத்துருக்குறாங்க. யோகான்னு எடுத்துக்கிட்டா சித்தர்கள் தான், சித்தான்னு எடுத்துக்கிட்டா சித்தர்கள் தான், ஆயுர்வேதான்னு எடுத்துக்கிட்டா சித்தர்கள் தான். இப்போ இந்த மருத்துவத்துறை எல்லாமே மட்டுமில்ல, விஞ்ஞானம் இன்னைக்கு ஆய்வு பண்றாங்க இல்லையா, நாசால ஆய்வு பண்றாங்க. நம்மளுடைய இந்திய திருநாட்டுல பல்வேறு இடங்கள்ல ஆய்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆய்வுகளுக்கு அடிப்படை மூலம் தந்தது யாருன்னா சித்தர்கள் தான். இப்படி நாம செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு செயலுக்கும் மூலத்தை சுவடி வழியாக நமக்கெல்லாம் தந்து சென்றவர்கள் சித்தர்கள். அப்படி அந்த ஆதார நூல்களை எல்லாம் வைத்து அவர்கிட்ட சப்மிட் பண்றாங்க, அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இந்த வழிதான் நம்மளுடைய ஆயுஷ் உருவானதற்கான காரணமாக அவருக்கு சொல்லப்படுது. அப்போ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த சித்தர்கள் வாழ்ந்த பகுதி எங்கன்னா தென்னாடு. இவங்க ஏன் தென்னாட்டுல இருந்தாங்க? அகிலத்தின் மூலம் என்று சொல்லக்கூடிய ஆதி மூலனே இந்த தென்னாட்டுல தான் இருந்தார். அதனாலதான் மாணிக்கவாசக பெருமான் பாடுறார், தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறைவன் வாழ்ந்த மண், அதனாலே இறைவன் வாழ்ந்த மண்ணிலே இறை தூதர்களாக வந்தவர்கள் இந்த சித்தர்கள். அப்போ அவர்கள் தான் என்ன பண்றாங்க, வருங்கால தலைமுறைக்கு தேவையான அந்த வழிமுறைகளை வகுத்து தராங்க. அப்படி வகுத்து தந்த சித்தர்களுள் தலையாய சித்தனாக இருப்பவர் அகத்திய பெருமான். சித்தர்களுக்கெல்லாம் மூத்த சித்தராக இருப்பவர் அகத்திய பெருமான். பல்வேறு சித்த நூல்களை ஆய்வு செய்யும் பொழுது அதுல ரொம்ப தொன்மையான பழமையான நூல்கள் எது அப்படின்னா அகத்தியர் எழுதிய நூல்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அகத்திய பெருமான் சொன்னது என்னன்னா, மருத்துவம் சொல்லியிருக்கிறாரு, ஆன்மீகத்தை சொல்லியிருக்கிறாரு, ஜோதிடத்தை சொல்லியிருக்கிறாரு, வானியல் சாஸ்திரம்னு சொல்லக்கூடிய வான் உலகத்துல என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இப்படி எல்லாத்தையுமே சொன்ன அவருடைய காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்ற எல்லா சித்தர்களுக்கும் முன்னால் தோன்றிய காலம் இந்த அகத்திய பெருமானுடைய காலம்.
இந்த அகத்திய பெருமான் ஈசனுக்கு சரிநிகராக இருந்தவர் என்றெல்லாம் திரு திருவிளையாடல் புராணம் சொல்லுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட அந்த அகத்திய பெருமானுடைய பிறந்த தினத்தையே நாம் சித்தர்களுடைய தினமாக அறிவிக்கலாம்னு முடிவு பண்ணி அறிவிக்கிறாங்க. அப்போ அகத்திய பெருமானுடைய பிறந்த நாள் அப்படின்னா மார்கழி மாதத்துல வரக்கூடிய இந்த ஆயுள்ய நட்சத்திரத்தன்னைக்கு அகத்திய பெருமான் அவதரித்தார் என்பது அகத்தியருடைய வரலாற்று சுவடுகள்ல இருக்கக்கூடிய ஆய்வியல் உண்மை. எப்படி உத்தரகோச மங்கையில மார்கழி மாதத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய நடராஜ பெருமானுக்கு முழு அலங்கார அபிஷேகம் செய்து அவருக்கு சந்தன காப்பு அணிவிக்கப்பட்டு வருடத்தில் ஒரு நாள் நடைபெறக்கூடிய அந்த சம்பவம் எப்படி நடக்கிறதோ அதை போலவே மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஆயில்ய நட்சத்திரத்துல நம்முடைய அகத்திய பெருமான் அவதரித்தார் என்பது அவருடைய ஆதார நூல்களிலிருந்து எடுக்கப்பட்டது. அதை வைத்து இந்த தினத்தை தேசிய சித்தா தினமாக நம்முடைய மத்திய அரசு அறிவித்தது. இப்படி அறிவித்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அறிவிச்சாங்க. இப்ப நாம பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒன்பதாவது சித்த தினம். அவர் அறிவிச்ச நாள்ல இருந்து இது கணக்கெடுத்தும் போது இது ஒன்பதாவது பிறந்த தினம். அப்போ அகத்தியனுடைய பிறந்த தினமாக எதை சொல்ல முடியும்னா அதுக்கான காலச்சுவடுகள் சரியாக இல்லை. அவர் எந்த காலத்திலே பிறந்தவர் என்பதெல்லாம் இல்லை. ஆனா தொன்மையான அவருடைய நூல்கள் எல்லாம் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அப்போ அதுக்கு முன்னாலே அவர் எப்போ உரு உருவானார் அப்படிங்கிறது தெரியல. அப்போ நாம இந்த நாளை அறிவித்த தினமாக இந்த தேசிய சித்தா தினத்தை இன்றைய தினம் ஒன்பதாவது சித்தா தினமாக நம்ம நம்மளுடைய இந்த வைத்தியசாலையில நாம கொண்டாடிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இவரெல்லாம் வந்து நம்ம வந்து வணங்க வேண்டும், இவருடைய புத்தகத்தில் அதாவது மருத்துவ குறிப்புலாம் எந்த அளவுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா திருவள்ளுவர் ஆண்டு இப்போ வருடம் பிறந்தது, திருவள்ளுவர் ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருடம் இந்த மாதிரி தான். நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஐம்பதாயிரம் ஆண்டுன்னா எந்த எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளை சொல்கிறீங்க. அகத்தியருக்கும் நம்ம வந்து முன்னுரிமை, அதாவது முன்னுரிமை கொடுக்கணும். அது எப்படி கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது தவற விட்ட ஒரு விஷயத்தை மறுபடியும் செய்ய முடியாது. இப்போ ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா திருந்தலாம், ஆனால் செய்த தவறை மாற்ற முடியாது. அது மாதிரி கொண்டாட வேண்டியவர்களை நாம் எல்லாம் கொண்டாட மறந்து விட்டோம். மீண்டும் அவர்களை கொண்டாடக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்ப என் போன்றவர்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா நாம அதை உணர்ந்ததுனால கிடைச்சிருக்கு. அப்போ உணரக்கூடிய தன்மைக்கு மக்களை கொண்டு போகணும் அப்படின்னா இவர்களை பற்றிய வரலாற்று உண்மைகளை வருங்கால தலைமுறைக்கு சொல்லி வளர்க்கணும். அப்போ எப்படி சொல்றது அப்படின்னா பாட புத்தகத்துல இவங்களை வந்து நம்ம பாட புத்தகத்துல சித்தர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லக்கூடிய விதமாக செய்யலாம். சித்தர்கள் இத்தனை விஷயங்களை செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறத வருங்கால தலைமுறைகள் அதை பார்த்து ஒரு பொழுது அதை பின்பற்றி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கும்.
அதனால இதை வந்து அப்படிதான் கொண்டு போக முடியுமே தவிர இதை ஒரு தனிப்பட்ட நபராக எடுத்தெல்லாம் செய்யணுங்கிறதெல்லாம் இல்லை.
அகத்திய குறிப்பில் வந்து சித்த வைத்தியம் எத்தனை அவருடைய குறிப்பெல்லாம் வெளியே வந்திருக்கு, இன்னும் வெளியே வராமல் இருக்கு?
அதாவதுங்க, வெளிவந்ததை வைத்துத்தான் இன்றைக்கு நாம பேசிட்டு இருக்கோம். வெளிவராத சுவடுகள் பத்தி நமக்கு தெரியாது. அவர் எல்லாத்தையுமே சொல்லிட்டார். அதாவது அகத்தியர் குணபாடம்னா மூலிகை ரகசியங்களை பத்தி மட்டும் இல்லை, எந்தெந்த மூலிகைகள் எந்தெந்த வைத்தியத்துக்கு பயன்படுத்தலாங்கிறது மட்டும் இல்லை, ஒருத்தனுக்கு நோய் எப்படி உருவாகுது, என்ன காரணத்தினால வருங்கிறதும் சொல்றார். அந்த நோய் எவ்வளவு காலத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றார். அகத்தியர் கர்மகாண்டம்னு ஒரு நூல் சொல்றார். அதுல என்ன கர்மம் செய்தால் என்ன நோய் வரும் உனக்கு அப்படிங்கிறத சொல்றார். அதே மாதிரி நேத்திர நோய்கள் தொண்ணூத்தி ஆறு வகையான நயன நோய்களுக்கு ஒரு புத்தகங்கள் போட்டிருக்கார். ஏராளமான விஷயங்களை அகத்திய பெருமான் இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்கிறார். அவரை தொன்று தொட்டு வந்த சீடர்கள் தான் மற்ற சித்தர்கள். இன்னைக்கு நாம வந்து பதினெட்டு சித்தர்களை எடுத்து நம்ம பேசுறோம். இந்த பதினெட்டு சித்தர்களும் யாருன்னா இவருக்கு பின்னால் வந்த சீடர்கள் தான் அப்படிங்கிறத வரலாறு சொல்லுது.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நோய்கள் வந்து புதிய புதிய நோய்கள் வந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு கைபேசியை பார்த்து கூட கண் பார்வையெல்லாம் இழக்கிறாங்க பசங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்துலலாம் இரு எப்படி எழுதியிருப்பாரா, எப்படி இப்போ வந்து டெக்னாலஜி அன்னைக்கு உணர்ந்திருப்பார். புதிய புதிய நோய்களுக்கும் அவர் வந்து சொல்லியிருக்காரு.
அதாவதுங்க, கண்ணுல எத்தனை வகையான நோய் வருங்கிறத சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன மருந்துகளை பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த நோய் இந்தந்த வகையில வருங்கிறதெல்லாம் சொல்லலை. ஏன்னா ஆஹ், அவங்க வாழ்ந்த காலத்துல வாழ்வியல் முறை சூரிய உதயத்தில் தொடங்கி சூரிய அஸ்தமனத்தோட நின்றுடும். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு யாரும் இந்த பார்க்கக்கூடியது படிக்கக்கூடிய வழக்கமெல்லாம் அப்போ இருந்திருக்காது. இன்னைக்கு வந்து கண்ணுக்கு அளவுக்கு அதிகமான வேலைகளை இன்னைக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். தொழிலே பார்க்கறது தான் தொழில். ஒரு ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டே தான் வேலை செய்யும். இப்போ ஐடி செக்டரில் வேலை செய்கிறவங்களாம் ஸ்க்ரீன் முன்னால் தான் வேலை பார்க்கணும். அப்போ எந்த நேரமும் கண்ணுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் என்ன பண்ணும்னா கண் வழியாக கதிர் இயக்கங்கள் போய் மூளை நரம்புகளை பாதிப்படைய செய்ய வரக்கூடியதான் அந்த இந்த பாதிப்புகள். இதுக்கெல்லாம் நிறைய வழிமுறைகளை சொல்லியிருக்கிறாங்க. இதை சித்தர்கள் தான் சொல்லணும்னு இல்லைங்க, நம்ம வீட்டில் உள்ள தாத்தா பாட்டிகள் சொல்லி கொடுத்து அதை அப்பா அம்மா கடைபிடிச்ச வந்த விஷயங்கள் நிறைய. ஒன்றும் இல்லை, காலையில் எழுந்த உடனே உச்சந்தலையில் கொஞ்சம் எண்ணெய் வைக்கணும், அவ்வளோதான். இப்போதான் எண்ணெய் தேய்ச்சா அசிங்கமாக இருக்குன்னு நினைக்கிறேன், முகத்தில் எண்ணெய் வழியுதுங்கிறேன். அதனால் வந்து இப்போ யாரும் அதை பயன்படுத்துறது இல்லை. இப்போ இது என்ன பண்ணும்னா மூளை நரம்புகளை சூடாக்க, அவ்வளோதான். மூளை நரம்புகளை பாதுகாத்தால் நம்முடைய முழு உடலை நாம் பாதுகாக்கலாம். அதனால தான் சொல்றாங்க, என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். ஒட்டுமொத்த இயக்கமும் தலைக்குள்ளதான் இருக்கு.
அதனால அந்த தலையை பாதுகாக்கணும்.
தலையை பாதுகாத்தால் தான் உடலை பாதுகாக்கும்.
ஆமா, அதாவது அதனோட அந்த பழமொழிக்கான விளக்கமே அதான். என்சான் உடலுக்கு சிரசே பிரதானம். சிரசில் ஒரு தடை வந்தால் இந்த உடம்பு இயங்காது, கை கால் இயங்காது. அப்போ அந்த சிரசை பாதுகாக்கணும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை சித்தர்கள் கொடுத்துருக்குறாங்க. இவற்றையெல்லாம் நாம் பள்ளி பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தாலே போதுங்க, வருங்கால தலைமுறை வளமோடு வாழ தொடங்கும்.
இன்னொரு கேள்வி, இப்போ அந்த காலத்துல, அதான் இந்த காலத்துல ஆர்கன் மாற்று, அதாவது ஒரு கல்லீரல் சரியில்லையா அந்த கல்லீரலே மாற்று சிகிச்சை பண்றாங்க. இதெல்லாம் அந்த காலத்துல எழுதி வச்சா அதுதான் அந்த காலத்துல இருந்ததா? ஒரு உறுப்பு மாற்றம் அந்த காலத்துல இருந்ததா?
அதாவது உறுப்புகள் பழுதடைந்து போகிற நிலை அந்த காலத்துல இல்லை, இப்ப இருக்கு. ஏன்னா அதற்கேற்ற உணவு முறைகள் மாறி போச்சு. ஏராளமான தேவையில்லாத தீய பழக்கங்கள் அதிகமாயிருச்சு. அதனாலதான் இன்றைக்கு உடல் உள்ளுறுப்பையே மாற்றக்கூடிய சூழல் வந்துருக்கு. இயற்கையோடு வாழ்ந்தாங்க அப்பெல்லாம், இயற்கையோடு வாழ்ந்தான். இயற்கையான தண்ணீர், மேல மண்ணுக்கு மேல ஓடுன தண்ணியை குடிச்சு குடிச்சா. இன்னைக்கு போர் போட்டு நாம ஐநூறு அடிக்கு கீழே தண்ணி எடுத்து குடிக்கிறோம். இயற்கையான சாண உரத்துல போட்டு விவசாயம் பண்ண இன்னைக்கு எல்லாத்துக்கும் கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணா அதிகமான விளைச்சல் வருதுன்னு பண்றாங்க. ஸோ உண்ணக்கூடிய உணவு, சுவாசிக்கக்கூடிய காற்று, பருகக்கூடிய நீர், இது எல்லாமே கெட்டு போச்சு. இதனாலதான் இன்னைக்கு நிறைய நோய்களுடைய பாதிப்பு, சிறுநீரக செயலிழப்பு இன்னைக்கு சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வருது. பிறக்கிற குழந்தைங்க, நிறைய குழந்தைங்க புற்றுநோயோட பிறக்குது. இன்னைக்கு அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட்ல சொல்லக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயமா இருக்கு. பிறந்த உடனே டெஸ்ட் எடுத்தா புற்றுநோய் கிருமி தொற்று இருக்கு. எப்படி வருது ஒன்றும் புரியல. தாய்க்கு இல்லை, சேய்க்கு பாதிப்பு இருக்கு. காரணம் என்ன தெரியல.
இல்லை, இதுக்கெல்லாம் வந்து குறிப்பு இருக்கா? உண்மையில இப்போ நீங்க சொல்றீங்க அந்த கல்லீரல் மாற்றெல்லாம் அந்த அந்த காலத்துல இல்லைன்னு சொல்றீங்க. எது வேணா எழுதி இருக்கணும்ல,
இல்ல, அது என்னன்னா மாற்றுகள் அந்த காலத்துல பண்ணதா வரலாறு இருக்கு. அகத்திய பெருமானே வந்து தேரையர் சித்தருக்கு தலையை திறந்து உள்ள இருந்து தேரையை எடுத்ததுனால அவருக்கு தேரையர் சித்தர்னு பேர் வந்தது.
அது ஒண்ணுதானே இருக்கு. மற்றது
ஒண்ணுதான் ஆதாரத்துல அவரு சித்தரா, தேரையர் சித்தரா இருந்ததுனாலே அவரு அதுல பதிவு செய்யப்படும். பதிவு செய்யாத எவ்வளவு இருந்திருக்கலாம் இல்லையா? இப்போ தேவையில்லாத விஷயங்களை பதிவு வேண்டாம்னு அவங்க நினைச்சிருக்கலாம். இன்னைக்கு இருக்கிற மாதிரி வந்து ஒண்ணு சும்மா பார்த்த உடனே போட்டோ எடுத்து போடுற அளவுக்குலாம் இன்னைக்கு இல்லையே.
வருங்காலத்துல
அன்னைக்கு வருங்கால சந்ததி, நம்ம தலைமுறைக்கு பின்னால வர தலைமுறைக்கு எதை சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லுவோம், மற்றது வேண்டாம்னு நினைச்சிருக்கலாம். இதுவரை நடந்த தவறுகள் திருத்தப்பட்டு வருங்கால தலைமுறை ஆரோக்கியத்தோடு வாழும் அப்படின்னு அப்படின்னு நாம நினைப்போம்.
மக்கள் மக்கள் என்ன பண்ணணும் சொல்றீங்க? ஆரோக்கியமா வாழணும்.
ஆரோக்கியமா வாழறதுக்கு இயற்கை சார்ந்த உணவுகளை சாப்பிடணுங்க, இவ்வளவுதான். இதை தான் ஐயா நம்மாழ்வார் தலைப்பாடா அடிச்சுக்கிட்டாரு.
இயற்கை உணவுகளை சாப்பிடுங்க, செயற்கைக்கு போகாதீங்க, பன்னாட்டு உணவுகளை சாப்பிடாதீங்க, பேக் பண்ணப்பட்ட உணவுகளை எடுக்காதீங்க அப்படிலாம் சொன்னது எல்லாமே இதுக்கு தான். அதனால இயற்கை சார்ந்த வாழ்வியலை நாம் வைத்து கொண்டால் நோய் இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்ம வாழலாம்.
நன்றி
அதுதான் சித்தருடைய பாடம், வாழ்க்கை நமக்கு பாடமா சொல்லுது.
நன்றி நன்றி.
நன்றி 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 நன்றி.
ஐயா, இன்று நம்மளுடைய தமிழகத்தினுடைய மிக பிரதானமான சித்தர்களின் ஒருவரான அகத்திய பெருமானுக்கு இன்று பிறவி நாளாக மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டில் பல எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழியாம் தமிழ் மொழி. அந்த மொழியில் வந்து சிவபெருமான் வாழ்ந்த இடம் தமிழ்நாடு. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டினுடைய சித்தர்களுடைய பெருமையை மத்திய அரசு ஆளக்கூடிய தந்தையாகிய இருக்கக்கூடிய திரு மோடி ஐயா அவர்கள் இந்த தமிழ்நாட்டினுடைய பெருமைகளை எல்லாம் தேடி தேடி பார்க்குறாரு. இந்த இந்தியாவுக்கு இப்படி ஒரு பெருமை வந்ததுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதற்கெல்லாம் மூல தாயான இடமாக தமிழ்நாடு தான் திகழ்ந்திருக்கு. அப்படி தமிழ்நாட்டை திகழ்ந்த இடத்துல என்ன ஒரு பெருமைன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்களுடைய பெருமை தான் இங்கே மிகவும் சிறப்பாக இருக்கு. சித்தன் போக்கு சிவன் போக்கு. சித்தர்களுடைய போக்கு என்னவாக இருக்கின்றதோ அந்த போக்கு வந்து சிவபெருமானோட போக்கு. தனியாக சிவபெருமானுக்கு எந்த போக்கும் கிடையாது. சித்தர்களுடைய சிந்தனை என்னவோ, சித்தர்களுடைய செயல் என்னவோ, சித்தர்களுடைய ஆற்றல் என்னவோ அதன்பட தான் வந்து சிவபெருமானே திகழ்ந்தார். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சித்த மலம், சித்தத்தை தெளிவாக்கி ஆணவம் கண்மம் மாயை என்ற அந்த மலத்தை அகற்றி சித்த மலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சவன்னு திருவாசகத்துல சொல்லியிருப்பாங்க. அப்பேற்பட்ட அகத்திய பெருமானுக்கு இந்த நாள் இந்தியா முழுவதும் அகத்திய பெருமானுடைய பிறவி நாளான இந்த நாளை உலகம் முழுத்தும் கொண்டாட வேண்டும், இந்தியா முழுவதும் இதை பாராட்ட வேண்டும், கொண்டாட வேண்டும், பெருமைப்பட வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் இந்த நாளை அவர் ஒரு சித்தா நாளாக அறிவித்ததற்கு அவருடைய மிகப்பெரிய அவருடைய திருப்பாதத்தை தொட்டு வணங்கிக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி சித்தர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை அவர் கொடுத்ததற்கு நாங்கள் தான் பெருமைப்படணும். ஏன்னா அவர் சித்தர்களுக்கு கொடுத்தாக்கா இப்ப யாரும் சித்தர்களை கொண்டாடுவதற்கு சித்தர்கள் கிடையாது, அடியார்கள் தான் இருக்காங்க. சிவனை அடிபடிபவர்களே சித்தர்களை அடிபடிபவர்கள். அப்போ அடியார்கள் தான் இந்த சித்தர்களுடைய பெருமையை வெளியில கொண்டு வரத்துக்கு உண்டான முயற்சியை இனி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அடியார்களும் இந்த நாளை சிறப்பு வாய்ந்ததாக கொண்டாட வேண்டும்.
சித்தர் அகத்திய பெருமான் காலத்தை விட்டு அதன் பிறகு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு அதன் பிறகு வந்த நாயன்மார்களை கொண்டாடுகிறார்கள், நால்வர் பெருமக்களை கொண்டாடுகிறார்கள், மற்ற அனைத்து பரிவார தெய்வங்களை எல்லாம் கொண்டாடுறாங்க. இதற்கெல்லாம் முன்னோடியாக திகழ்ந்த பதினெட்டு சித்தர்களுடைய பெருமைகளை அப்படியே மறைச்சு வச்சிருக்காங்க. சித்தர்களை வணங்கினால் சிவனை வணங்கியதற்கு சமம். சித்தன் போக்கு சிவன் போக்கு, சிந்தை கலைந்தவனிடம் சிவன் பள்ளி கொள்வான்னு சொல்லுவாங்க. அதுபோல இந்த சித்த பெருமானுடைய மிகச் சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் நாங்கள் அவரை நினைப்பதற்கும் அவருக்கு உண்டான ஒரு சிறப்பான வழிபாடுகளை செய்வதற்கும் எல்லாம் வல்ல இறைவனின் திருவருள் இன்று கூடியுள்ளது. இந்த நாளை நாங்கள் பெருமையான நாளாக கருதுகிறோம். அனைத்து அடியார்களின் சார்பாகவும் பாடி திருவலிதாய அடிமை என்ற காரணத்தினால் சார்பாகவும் எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதற்காக தான் இந்த சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இது ஏதோ தனிப்பட்ட முறையிலே அகத்திய பெருமானுக்கு செய்யப்பட்ட வழிபாடு அல்ல. இந்த உலக அனைத்து உயிர்களும் நல்ல நிலையிலும் உடல் ஆரோக்கியத்தோடும் நீண்ட ஆயுளோடும் நிறை செல்வத்தோடும் உயர் புகழோடும் மெய் ஞானத்தோடும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காக இந்த வர்ம வைத்திய சாலை மற்றும் ரிசர்ச் சென்டர் சார்பாக இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்திலே இந்த திருநாளை அனைத்து உயிர்களும் நலம் பெற்று வாழ வேண்டும் என்பதற்காகவே இந்த சிறப்பு வழிபாடுகளை செய்வதற்காக முடிவு செய்யப்பட்டது. எங்களுடைய ஆசானாகிய ஐயா விஜய்பாபு அவர்கள் இந்த வழிபாட்டிற்கு உண்டான சிறப்பு வாய்ந்த ஒரு வாய்ப்பை எங்களுக்கு அளித்தமைக்கு அடியார்கள் சார்பாகவும் அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது போல மேலும் மேலும் எங்கள் வைத்திய ஆசான் திரு விஜய்பாபு அவர்கள் எப்பொழுதும் சித்தர் தினத்தை கொண்டாட வேண்டும், அவர் நீண்ட ஆயுளோடும் நிறை செல்வத்தோடும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல அடியார்கள் சார்பாக மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம.
இன்னொரு விஷயம், மருத்துவம் படிச்சா மருத்துவர் போட்டுக்கிறாங்க, சித்தர் எதை படிச்சுட்டு வராங்க, சித்தர் போட்டுக்கிறாங்க.
சொல்லுங்க. சித்தனோட செயலே சிவனோட செயல். இதற்கு யாரும் போட்டுக்கணும்னு அவசியம் கிடையாது.
போட்டு நிறைய பேர் இருக்காங்க.
அது போட்டுட்டு போறாங்க. அதாவது இப்போ பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் அவங்கவுங்களே போஸ்ட் அடிச்சுப்பாங்க, அவங்கவுங்களே பண்ணிப்பாங்க. இப்போ என்னமோ ஐம்பது வருஷம் பிறந்த நாள், எண்பது வருஷம் பிறந்த நாள், நூறு வருஷம் பிறந்த நாளுன்றாங்க.
ஆறாயிரம் வருஷம் பிறகு கொண்டாடுறாங்க.
அவ்வளோதான். இது வந்து சித்தருடைய திருநாள். அவரு நமக்கு இந்த பூமியில வந்து இறைவனோடு இரண்டரை கலந்த நாள். அவர் வந்து பிறந்ததுனாலதான் நமக்கெல்லாம் பெருமை. கலந்த நாள் வேற, பிறந்த நாள். அவர் பிறந்ததுனால இந்த பூமிக்கு பெருமை. அந்த பெருமையை கொண்டாடும் விதமாக தான் இந்த சிறப்பு வழிபாடு நடைபெற்றதை தவிர மற்றபடி இதற்குண்டான வேறு வேறுபாடுகள் எதுவும் கிடையாது.
நன்றிங்க.
நன்றி.
சிவசிவா. இறைவன் திருவருள் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும். இந்த வர்ம வைத்தியசாலையிலிருந்து இன்னொரு விண்ணப்பம் பொதுமக்களுக்கு நாங்கள் வைக்கிறோம். இந்த மருத்துவத்துறையில நீங்கள் அனைவரும் உங்கள் உடலை சரியான முறையில் பாதுகாத்து கொள்ளுங்கள். நல்ல உணவுகளை உண்ணுங்கள். நேரத்தில் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து நோய்க்கு அடிமையாகி உயிரை விடாதீர்கள். பிறப்பிலேயே உயர்ந்த பிறப்பு மனித பிறப்பு. இந்த பிறவியை இன்னொரு பிறவி மனித பிறவி கிடைக்குமா என்பது தெரியாது. ஆகையினால் இந்த பிறப்பை மிகவும் சிறந்ததாக நினைத்து உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சீரும் சிறப்புமாக வாழுங்கள். உடலையே பேணி காணுங்கள். எல்லாம் வல்ல பரம்பொருள் திருவருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லுங்க ஐயா.
இறுதிக்கட்ட ஒரு கேள்வி. முருகர் வந்து சித்தர்களுக்கெல்லாம், அதாவது சித்தரெல்லாம் பார்த்தீங்கன்னா முருகரையும் ஒரு சித்தராக தான் வழிபட்டாங்க. முருகரை பற்றி சொல்லுங்க. திருப்பரங்குன்றம் இஷ்யூ வந்து நீங்கள் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, தீபம் அந்த தீபத்தை பற்றி சொல்லுங்க.
அதாவதுங்க அதாவதுங்க கடவுளுக்கு தீபம் ஏத்துறது தமிழ்நாட்டினுடைய மரபு. தமிழ்நாடு என்பது தெய்வ பூமி. இந்த தெய்வ பூமியில வந்து இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுமே இறைவனை மட்டுமே வாழக்கூடியதாக தான் இருக்கு. மற்ற எந்த நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இவ்வளவு கோவில்கள்லாம் கிடையாது. தமிழ்நாட்டுல மட்டும்தான் நாற்பத்தி நாலாயிரம் கோவில் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கோயில் இல்லாத இடத்துல குடியே இருக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க நம்ம தமிழர்கள் அந்த காலத்துல. கோவில் இல்லாத இடத்துல குடி இருக்கக்கூடாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா தமிழர்களுக்கு உண்டான துரோக செயலை தான் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சைவத்தை வந்து ஒழிக்கிறதுலயே குறியா இருக்காங்க, கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தமிழர்களுடைய பெருமை வந்து அளவுக்கு அதிகமா உலகம் போற்றக்கூடியில இருக்கு. இதுல ஏதோ ஒரு வகையில இவர்கள் வந்து அரசாங்கத்தினுடைய பதவியில இருக்கிற ஒரே காரணத்தினால எப்படியாவது இந்த சைவத்தை ஒழிக்கணும் அப்படின்னு இவங்க எல்லாருமே அப்படியே இருக்காங்க. இதற்கு முன்னாடி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே சைவத்தை ஒழிக்கிறதுக்கு தான் சமண தலைத்து ஓங்கி இருந்தது. அப்போ கடவுளே வந்து மனித ரூபத்தில் இறங்கக்கூடிய நால்வர் பெருமக்களை இறக்கி சைவத்தை நிலைநாட்டினார். அதனால இதையும் இறைவன் திருவருளால அவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டப்படும். இந்த மாதிரி சைவத்தை கெடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் இறைவன் திருவருளாலே அவர்கள் இருக்கிற இடம் தெரியாமல் போவார்கள் என்பது கடவுளின் சத்திய வாக்கு. நம்மளுடைய முருகப்பெருமான் வந்து சிவன் தான் முருகன், முருகன் தான் சிவன். இவர்கள் யாரும் வேறல்ல, இவர்கள் இருவருமே ஒருவர் தான். ஆகையினால் யார் தவறு செய்தாலும் தண்டனை நிச்சயம் உண்டு. அதற்குண்டான விடிவு காலம் சீக்கிரம் பிறக்கும். எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். தெரிந்து எது நடக்கின்றதோ அது அத்தனையும் இறைவன் திருவருளாலே நடக்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். சிவாய நம. சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு குறைவில்லை. கண்ணில் நல்லதொரு கழுமல வளநகர் பெண்ணில் நல்ல ஆளோடு பெருந்தகை இருந்தது. எல்லா செல்வமும் வளமும் நலமும் பெற்று நீண்டாயில் நிறை செல்வம் உயர்ப்புகள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும். எல்லாம் வல்ல பரம்பொருளின் திருவருள் முன்னிற்குமாக. எல்லாம் வல்ல பரம்பொருளின் திருவருள் முன்னிற்குமாக. எல்லாம் வல்ல பரம்பொருளின் திருவருள் முன்னிற்குமாக. சித்தர் அருள் முழுமையாக கிடைக்கட்டும். புகழ் வேந்தனும் ஓங்குக ஆள்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்க்கவே.
இவர் வந்து சோழி பிரசன்னம் பார்க்குறவர்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அப்படியா?
சிவமுருகன் மாங்காட்டில் தான் இருக்காரு.
சரி, நல்லது. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. சேவை சேவை. ஐயா, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு குறைவில்லை. கண்ணில் நல்லதொரு கழுமல வளநகர் பெண்ணில் நல்ல ஆளோடு பெருந்தகை. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.